Hi guys, welcome to Big Topic. சமூக வலைதளங்களை ஓப்பன் பண்ணாலே நேத்திருந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோஸ்ட் பிரதர்ஸை தாக்கிய டிவிகே தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாலு சின்ன பசங்க பார்த்தோன்னா அவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. அந்த சின்ன பசங்க வந்து ரோஸ்ட் பிரதர்ஸில் ஒரு நபர் இருப்பார்ல, இந்த ஒரு நபர், இந்த நபரை பார்த்தோன்னா தாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போச்சு. நியூஸ் சேனல்ஸ் முதற்கொண்டு எடுத்து வைரல் பண்ணாங்க. அவங்கள இவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அது பார்த்தோம்னா வைரலாச்சு. அதுக்கு வந்து ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னா இல்லை, எந்த ப்ரூஃபும் கிடையாது. அடி வாங்கின மாதிரி எந்த ஒரு ஃபுட்டேஜும் நம்மளுக்கு கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோன்னா பார்க்கும்போது அவங்க எந்த விதத்தில் அவங்கள தாக்குன மாதிரி எதுவும் கிடைக்கல, எதுவுமே இல்லை. சும்மா பேசுகிறாங்க, திட்டுறாங்க. 200 ரூபா கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவியா என்பா, நான் 200 ரூபா தர்றேன், நீ பேசிட்டு போ, ஏன் ஓடுற பயந்துட்டு அப்படின்ற மாதிரியான சில வார்த்தைகளை பேசுகிறாங்க. அதெல்லாம் நடக்குது. மற்றபடி அடி வாங்கின மாதிரி எந்த ஒரு சீனும் அங்கே நடக்கல. ஆனால் அடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க ரோஸ்ட் பிரதரில் இருக்கிற ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பார்த்தோம்னா வந்து ஒரு வீடியோ வேறு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த தம்பிகளுக்காக நாங்கள் வருந்துறோம், அந்த ஃபேமிலிக்காக நாங்கள் வருந்துறோம் அப்படின்னு மாதிரியான சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, ஃபைன், அது இருந்துட்டு போச்சு. அது இப்போது இவங்க அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிவிகே தொண்டர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. எதுக்கு? ஆபாசமாக பேசக்கூடாது, அசிங்கமாக பேசக்கூடாது, இந்த மாதிரி பார்த்தோன்னா பொது வெளியில் நடக்கக்கூடாது அப்படின்னு. அதை சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் தகுதி இருக்கான்னா 1% கூட கிடையாது. பொது வெளிகளில் ஒரு கட்சியோட தலைவரை பார்த்தோன்னா தற்கூரின்னு பேசுறது, அப்புறம் உரிமையில் பேசுறது, அதுக்கப்புறமா சில நடிகைகளோட அவரோட குடும்பத்தை பற்றி பேசுறது யார் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான். இந்த மாதிரி பல வீடியோஸ் பார்த்தோன்னா இவங்க போட்டிருக்காங்க. அரசியலை அரசியலாக எதிர்கொள்ளணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க பேசுறது அரசியலே கிடையாது. அரசியல் அப்படின்னா விமர்சனங்கள் வைக்கணும். இப்போ அண்ணா, பெரியார் இந்த மாதிரியான காலகட்டங்கள் இருக்குல்ல, அப்போல்லாம் கூட பார்த்தோன்னா எதிரெதிராக வந்து நின்றுருப்பாங்களே சில தலைவர்கள், அவங்களுக்கு கூட பார்த்தோன்னா வந்து ரொம்ப நாகரிகமான முறையில் பதில் கொடுக்கறது, நாகரிகமாக பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தோன்னா அவங்க பேசிப்பாங்க. மற்றபடி பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒருமையில் திட்டுறது, கேவலமாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஆனால் இங்கே இவங்க பார்த்தோன்னா ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு விஜய் அவர்களை பார்த்தோன்னா தரைக்குறவாக பேசுறது. சரி, ஓகே, அந்த சேனலை பேசுறதோடு நிறுத்திக்கிட்டாங்கன்னா இல்லை. பொது வெளியில் இவங்க பார்த்தோன்னா ரிவ்யூ கொடுப்பாங்க ஒரு சில படங்களுக்கு. அப்போ பார்த்தோன்னா ஒரு சில பேர் வந்து மைக்கு நீட்டு கேட்கும்போது இவங்க வாண்டடாக வந்து விஜய் அவர்கள் இழுத்து பேசுறது. இப்போ இந்த பிரச்சனையில் அவங்க பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இடங்களையும் பார்த்தோன்னா விஜய் அவர்களை பற்றி பேசிகிட்டே இருக்கிறதா வேலை. மிக முக்கியமாக தொண்டர்களை பார்த்தோன்னா தற்குறிகள் அப்படின்னு பேசுறது, அவனுங்க இவனுங்க அப்படின்னு ஒருமையில தட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதில் தவெக தொண்டர்களை பார்த்தோன்னா ஒழுக்கமாக பேசணும், சரியாக பேசணும், அசிங்கமாக பேசக்கூடாது, நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு வாய்க்கூசம் போய் பேசிட்டு உட்காந்துருக்காங்க இந்த ரெண்டு பேரும். சரி, ஓகே. அதுக்கப்புறமா விஜய் ரசிகர்களுக்கு எஃப்ஐஆர்னா என்னென்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா இந்த கண்ணாடி போட்டிருக்கிற இந்த நபர் பார்த்தோன்னா அட்வொகேட் அப்படின்னு தன்னை தானே சொல்லிக்கிறாரு. இந்த சைடு இருக்கிற ஒரு பார்த்தோன்னா போலீஸோட மகன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் சட்டம் தெரியும், அதனால தான் நாங்கள் எந்த இடத்துல பார்த்தோன்னா அவங்க அடிக்கும்போது கூட கை நீட்டலை, நாங்கள் பார்த்துக்கிறோம், சட்ட ரீதியாக போய்க்கிறோம் அப்படின்னு வெளியே வந்து தான் பார்த்தோன்னா இதை பண்ணோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி சட்டம் படித்து இவங்களுக்கே பார்த்தோன்னா பொது வெளியில் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி பார்த்தோன்னா ஒரு தலைவர் வந்து நம்ம தற்கொலைன்னு சொல்கிறோம், நம்ம பார்த்தோன்னா அதை பண்ணக்கூடாது, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் கட்சியினுடைய ஒரு தலைவர். அந்த தலைவரை பார்த்தோம்னா நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. அவருக்கு அரசியல் தெரியல, அரசியல் புரிதல் இல்லை, இந்த விஷயங்கள் இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லலாம். தற்குறி தலைவனே அப்படி இருக்கும்போது தற்குறி தலைவன் பார்த்தோம்னா நடிகைகளோட டான்ஸ் ஆடுறது, சில உண்மையாலும் பார்த்தோம்னா சில நடிகைகளை கம்பேர் பண்ணி பேசுறது, அதுக்கப்புறமா அவரோட குடும்ப விஷயங்கள் எடுத்து பேசுறது அப்படின்னு மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இதில் இவர் அட்வொகேட்டாமா, இங்கே இருக்கிறவர் பார்த்தோம்னா போலீஸ்காரனோட மகனாமா. சொல்கிறக்கே கேவலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கு டிவிகே தொண்டர்களே பரவாயில்ல. ஏன்னா அவங்க வந்து எதுவுமே தெரியல, அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்கிறாங்க. புரிதல் இல்லாத நபர்கள் பண்ணுறது சரியான விஷயம் தான். ஆனால் எல்லாமே தெரிஞ்சு இவங்களே இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ஆப்போசிட்டில் ஒன்றுமே தெரியாத பார்த்தோன்னா இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவான், வேற என்ன பண்ணுவான்? இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல் அப்படின்னு உட்காந்து பேசிட்டு அதுக்கு வேற நியாய வழக்கம் கொடுத்துட்ருக்காங்க. சரி, ஓகே, ஃபைன். இப்போது இவங்களை அந்த பசங்க அடிச்சிருக்காங்களான்னா எஸ் அடிச்சிருக்காங்கன்னு தான் இவங்க சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்றது தெரியல. இதுக்கு நிறைய தவெக தொண்டர்கள் பார்த்தோன்னா வந்து பயங்கரமாக ஃபயர் விடுறாங்க. என்ன அடி வாங்குனீங்களா, அடிச்சிட்டாங்களா, சின்ன பசங்கிட்ட அடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு மாதிரி ஃபயர் விட்டுட்டு சந்தோஷப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நாலு பசங்கள் பார்த்தோன்னா ஜெயிலில் இருக்காங்களா, அவங்கள நினச்சி இவங்க கவலைப்பட போகிறது கிடையாது, அவங்களுக்கு ஒன்றுனா வந்து நிற்க போகிறது கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இந்த குரூப்பு. சரி, ஓகே, இது ரைட்டு தான். இப்போது இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்துச்சுல்ல, அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பார்த்தோன்னா எத்தனை திமுக நபர்கள் இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் இவங்க சேர்த்து தான் இவங்களும் பார்த்தோன்னா அந்த ஃபேமிலி மேலே அனுதாபப்படுற மாதிரியான விஷயங்கள், அக்கறையான சில விஷயங்கள், எத்தனை விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க போய் பார்த்தோன்னா அந்த ஃபேமிலிக்கு உதவி பண்ணியிருக்காங்களான்னா ஒன்றும் கிடையாது, எதுவுமே பண்ணல. அந்த ஒரு விஷயத்தை வச்சு அதுக்கு விஜய் அவர்களை பார்த்தோன்னா இப்படியெல்லாம் அடிக்கணுமா, இப்படியெல்லாம் பேசணுமா, அந்த மாதிரி பார்த்தோன்னா கேவலமாக ரொம்பவுமே கீழ்த்தரமாக பேசிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க இந்த திமுக நபர்களாகட்டும், இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் இவங்க எல்லாருமே. அப்போது உங்களுக்கு அந்த குடும்பங்கள் மேலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் ஒரு உதவி பண்ணியிருக்கணும். அது பண்ணல. யூடியூப்ல உட்காந்துட்டு வீடியோ போடுறது மட்டும் தான் உங்களோட வேலையாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ கடைசி வரைக்கும் அந்த குடும்பங்கள் கூட நிற்கிறது யார் அப்படின்னா தவெக தான். மற்ற எந்த கட்சிகளாகட்டும், எந்த அமைப்புகளாகட்டும், யாராகட்டும், எந்த ரசிகர்களோட எந்த நடிகர்களோட ரசிகர்களாகட்டும் எல்லாருமே பேசியிருந்தாலும் கடைசி வரைக்கும் கூட நின்று பார்த்தோன்னா உங்களுக்கு உதவியாக இருக்க போது அந்த தவெக தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தானே இவங்களும் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த 4 பசங்க மேலே டிவிகே தொண்டர்கள் யாரும் பார்த்தோன்னா இறக்கப்படல, அவங்களுக்காக வந்து நிற்கல அப்படின்னு பேசும்போது இப்போ நீங்களும் பார்த்தோன்னா கரூர் இன்சிடென்ட்க்கு இதை தானே பேசிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் என்ன போய் கூட நின்னீங்களான்னா இல்லை. ஃபர்ஸ்ட் இவங்க நியாயமாக இருக்காங்களான்னா இல்லை. இவங்க எல்லாம் பார்த்தோன்னா தப்பு பண்ணிட்டு மற்றவங்க எல்லாரும் தப்பு பண்ணால் மட்டும் அது தப்பு அப்படின்னு பேசுறது. சரி, அந்த 4 பசங்களுக்காக எத்தனை பேர் போய் அங்கே நிற்பாங்க? பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கும் நடந்திருக்கு, அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது நீங்கள் 2 பேர், உங்கள் 2 பேர் சார்பில் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி கட்சி ரீதியாக பார்த்தோன்னா ஏதோ ஒரு உதவிகள் வேணும் அப்படின்னா அவங்க பண்ணியிருப்பாங்க, இல்லை அப்படின்னா பண்ணலாம், இல்லை அவங்க கேட்காம விட்டுருக்கலாம், கேட்டாலும் போய் பண்ணலாம். பண்ணல அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அது அங்கே என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஒன்றும் தெரியல. அதனால பார்த்தோன்னா தவெக தொண்டர்கள் பல பேர் போகலை அப்படின்றதும் ஒன்று இருக்குது. ஆனால் எல்லா இடத்துக்கும் பார்த்தோன்னா எல்லா பிரச்சனைக்கும் எல்லாரும் போயிட்டு இருக்க முடியுமானா அது வாய்ப்பு இல்லை. நம்மளால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை அதை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். வேறு யார் வருவாங்க?
அதுக்கு ஆதரவு குரல் கொடுக்கலாம், இல்லைனா எதிர்க்கலாம். இது ரெண்டு விஷயத்தை பார்த்தோன்னா நம்ம பண்ண முடியும். தமிழ்நாட்டில் என்னதான் பல விதமான குற்றங்கள் நடந்தாலும் நம்ம எதிர்ப்பு குரல் எழுப்ப தான் செய்வோம். எதிர்ப்பு குரல்ன்றது கண்டிப்பாக தேவை. அந்த குரல்னால் பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை பார்த்தோன்னா மக்களுக்கு தெரியறதோட மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிக முக்கியமான நியாயம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்பு குரல் நம்ம எழுப்பலாம், ஆதரவு குரல் தெரிவிக்கலாம், இதுதான் பண்ண முடியும். எல்லா இடங்களையும் பார்த்தோம்னா எல்லாமே பிரச்சனை வரும்போது எல்லாரும் போய் நிற்கிறதுக்கு முடியாது. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தால், இது சாதாரண ஒரு கேஸ் தான், பெரிய அளவுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எஃப்ஐஆர் போட்டாங்களாமா, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவங்களோட லைஃப் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தான். அது சின்ன பசங்க வேறு இருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. இது வந்து லைஃப்பில் யாருமே வாங்கிடக்கூடாது அப்படின்ற லெவலில் தான் எல்லாருமே இருப்போம். அந்த இது மட்டும் நம்மளுக்கு வேணவே வேணாம் அப்படின்னு. மிக முக்கியமாக படித்த நபர்கள் அவங்களுக்கு இது வந்துச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப டேஞ்சர். அந்த மாதிரி யாருமே வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு விழுந்துருச்சு, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதுக்கு பார்த்தோன்னா எல்லாருமே போய் நிற்கல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்குது இந்த ரெண்டு குரூப்பும். சரி, ஓகே. இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கட் அவுட்டு, இப்போ கட் அவுட்டு கொடிக்கம்பம் மேலே விழுந்து பார்த்தோன்னா ஒருத்தர் ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒருத்தர் நபர் விபத்தானார். அந்த விபத்தான நபருக்கு யார் காரணம் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வரவேற்று வைக்கப்பட்டிருந்த அந்த கொடிக்கம்பமும் அந்த பேனரும் தான். இப்போ உதயநிதி ஸ்டாலினால தான் அது நடந்துச்சு. இப்போ உதயநிதி போய் அங்கே நின்றுட்டாரா, அங்கே பார்த்துட்டாரா? இல்லை, பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க இது கேஸ்க்கு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் போய் நிற்கல, விஜய் வந்து நிற்க மாட்டாரா, ஒரு பனையூரில் பார்த்தோன்னா பங்களாவில் படுத்துட்டு இருப்பாரு சொகுசு ஏசியில் அப்படின்னு. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எத்தனை விபத்து ஏற்படுத்திருக்கு, அதுக்கெல்லாம் வந்து நேரில் பார்த்துட்டாரா? இல்லை ஸ்டாலின் அவர்கள் தான் பார்த்தோம்னா மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ மதுவை பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணி எல்லாரையும் குடிக்க வச்சுட்டு தினம் தினம் பார்த்தோன்னா ஒரு வீட்டில் ஒரு சாவு விழுந்துட்டே இருக்குது, அதுக்கெல்லாம் போய் நின்றுட்டாரா? எல்லாத்துக்கும் எல்லா இடங்களையும் பார்த்தோன்னா ஒரு தலைவரால் போய் நிற்க முடியுமா? தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தோன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு இலை விழுந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா எல்லா வீட்லேயும் போய் பார்த்தோன்னா ஒரு கட்சி தலைவர் விஜய் நிற்க முடியுமா? யாரும் ஸ்டாலின் ஆகட்டும் உதயநிதி ஆகட்டும் யாரும் பெரிய ஆள் எல்லாரும் போய் நிற்கவே முடியாது. அந்தந்த இடங்களை பார்த்தோன்னா அந்த ஏரியாக்களில் இருக்கிற சில பேர் தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுதான் நடக்கும். இதுதான் பார்த்தோன்னா ரியாலிட்டி. அதுவே புரியாத இந்த குரூப்பு இந்த சினிமா படங்களில் வர்ற மாதிரி பார்த்தோன்னா ஹீரோ எங்கே இருந்தாலும் அங்கே வந்து அரை மணி நேரத்தில் நின்றுவார், 2.5 மணி நேரத்தில் படத்தில் முடிக்கிற மாதிரி பிரச்சனை முடிச்சுட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க இந்த ரெண்டு பேரும். இவங்களுக்கு இவ்வளோ தான் நாலேஜ் இருக்குது. இதில் இவர் அட்வொகேட்டாமா, இவர் வந்து போலீஸ்காரனோட பையனாமா, இதில் வேறு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. தயவு செஞ்சு வெளியே சொல்லாதீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குன்னு தான் சொல்ல தோணுது. இப்போது விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து தற்குறின்னு சொல்லலாம், இவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், விஜய் அவர்கள் ஒரு தலைவனை தற்குறிகள்னு சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து மற்றவங்களை கேவலமாக பேசும்போதெல்லாம் பார்த்தோன்னா தப்பாக தெரியறதில்லை. இவங்களை யாராவது கமெண்ட்டில் கெட்ட வார்த்தைகளை திட்டினா மட்டும் அது தப்பாக தெரியுது, தவெக தொண்டர்களுக்கு அறிவில்லை அப்படின்னு பேசுறது. சரி, எஃப்ஐஆர்னா என்ன, ஆபாசம்னா என்ன, அசிங்கமாக பேசக்கூடாதுனால சொல்லி தர்றீங்கல்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு திமுக கட்சி, நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற திமுக கட்சி இருக்குல்ல, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் சுஜாதா, ஆ ராசா, அதுக்கப்புறமா இன்னும் பல பேர் இருக்காங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற பேரில். ரொம்ப ஆபாசமாகவும் டபுள் மீனிங்காகவும் இந்த பொன்முடியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டபுள் மீனிங் கேரக்டர் அவர். இந்த மாதிரியான நபர்களுக்கு பொதுவெளியில் இந்த மாதிரி ஆபாசமாக அசிங்கமாக பேசுகிறது பார்த்தோன்னா குறைங்க, இல்லை அப்படின்னா அதுக்குண்டான ஒரு செக்ஷன் இருக்குது, அதுக்கு பார்த்தோன்னா கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் பற்றியோ அந்த செக்ஷனோட பிரிவுகள்லாம் என்னென்ன தப்புகள் நடந்துச்சு அப்படின்னா எடுத்து உள்ள வைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி விளக்கி கொடுங்க. அட்வொகேட்டாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டானுங்க. புதுசாக வந்து இருக்கிற தவெக கட்சியில் இருக்கிற தொண்டர்களை பார்த்தோன்னா அவங்க பேசுவாங்க. அவங்க சின்ன பசங்க, அவங்களுக்கு பெரிய அளவில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது ரியாலிட்டி, நார்மலாக நடக்கக்கூடிய ஒன்று தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வன்முறையை தூண்டுற மாதிரி எப்படி ஏன்டா அந்த விஜயை தொட்டோம் அப்படின்னு பகச்சுங்க நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்காமா. ஸ்டாலின் அவர்கள் உட்காந்துட்டு பார்த்தோன்னா தலைமைச் செயலகத்தில் ஒரு வீடியோன்னு போட்டார், திமுகவை சீண்டி பார்க்காதீங்க, நாங்கள் சீண்டுனா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு வீடியோ ஒன்று போட்டு பார்த்தோன்னா வன்முறையை தூண்டுற மாதிரியான விஷயத்தை பேசியிருக்காரு. அப்போ இது எந்த லிஸ்ட்டில் வரும்? விஜய் அவர்கள் சும்மா சாதாரணமாக அதை சொன்னதுக்கே பார்த்தோன்னா இப்படி நீங்கள் விஜய் வந்து வன்முறையை தூண்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உட்காந்துட்டு ஒரு முதலமைச்சர், நாட்டோட முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தில் உட்காந்துட்டு இப்படி ஒரு வீடியோவை பார்த்தோன்னா தைரியமாக போடுறாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய வன்முறை தூண்டுற மாதிரியான ஒரு செயல். அதை எந்த குரூப் கேள்வி கேட்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு மக்கள் சந்திப்பில் பார்த்தோன்னா ஒரு 2000 பேர் மத்தியில் பேசிட்டார், அது தப்பு. இதை பார்த்தோம்னா வந்து தப்புன்னு பேசுவாங்க, இதை தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. இதுதான் அவங்களோட அட்வொகேட் படித்த லட்சணம் அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. சரி, ஓகே, இப்போது வன்முறையை தூண்டுறது தப்பு தான், அதில் எந்த வகையிலும் பார்த்தோன்னா நம்ம ஏற்றுக்க போகிறது கிடையாது. வன்முறையை தூண்டுறது மிகப்பெரிய தவறான செயல். ஏன்னா நம்ம பாட்டுக்கு தூண்டிட்டுருவா, வேறு யாராவது பார்த்தோன்னா ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும், அது தவறான ஒரு விஷயம்தான். இங்கே அந்த 4 பசங்க வந்து இவங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, ஓகே, அப்படி அடித்தாங்க அப்படின்னா அவங்கள அடிக்கிற அளவுக்கு தூண்டுனது யார் அப்படின்னா அந்த 2 பேரும் தான். இந்த 2 பேரும் உட்காந்து பேசுகிற பேச்சுக்கள் தான். ஏன்னா இவங்க யாருக்குமே மரியாதை கொடுக்குறதே இல்லை. முக்கியமாக டிவிகே அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா டிவிகே தொண்டர்கள் தற்கொலைகள் அப்படிங்கிறது. விஜய் பின்னாடி பார்த்தோன்னா இப்போ வந்து 1 கோடி தொண்டர், 1.5 கோடி தொண்டர்கள் பார்த்தோன்னா கட்சியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உறுப்பினராக சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறோம். அந்த நபர்கள் எல்லாருமே பார்த்தோன்னா தற்கொலைகள் தானே அப்படின்னு தான் அந்த இடத்துல நம்மளுக்கு கேள்வி கேட்க தோணுது. இவங்க யாரோ ஒரு சில பேரை சொல்கிறதுக்கு பதிலாக தவெக தற்குறிகள். இப்போ கூட இந்த வீடியோலாம் பார்த்தோன்னா தவெகவோட தற்குறி அணில் குஞ்சுகள் அப்படின்னு ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இவங்க என்ன நாகரிகத்தை கடைபிடிக்கிறாங்க, என்ன நாகரிகமான விஷயங்களை பார்த்தோன்னா சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க எந்த இடத்துலையும் பார்த்தோன்னா நாகரிகமாக பேசுகிறதே இல்லை. ஆனால் நாங்களாம் அப்படி பேச மாட்டோம்னு விளக்கம் வேறு கொடுத்துட்ருக்காங்க. சரி, அதுதான் அப்படின்னா அந்த பசங்க 4 பேர் கை வச்சான்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ வன்முறை தூண்டுற மாதிரியான விஷயங்களை பேசுனதுக்காக தான் அந்த பசங்க அப்படி பண்ணியிருக்காங்க. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்களே, எத்தனையோ பேர் பார்த்தோன்னா டிவிகே பற்றி பேசிட்டு தான் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வராத பிரச்சனை இவங்களுக்கு மட்டும் தொடர்ந்து வருது அப்படின்னா டிவிகே தொண்டர்களால் அந்த யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி இந்த யூடியூப்பில் மட்டும்தான் இந்த மாதிரியான ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான விஷயங்களை ஆபாசமும் அசிங்கமும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த சேனல் ஒரு எடுத்துக்காட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ யூடியூப் ரூட்டர்ஸ் மேலெல்லாம் பார்த்தோன்னா பல விமர்சனங்கள் இருக்குது, அவங்களும் பார்த்தோன்னா சில விஷயங்களை பேசுவாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அவங்களும் கூட பார்த்தோன்னா பெரிய அளவில் யாருமே டிவிகே தொண்டர்கள் தாக்கலையே, இவங்களை மட்டுமே ஏன் வந்து குறி வச்சுட்டு பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி கமலா ரோகிணி தேட்டரில் ஒன்று நடந்துச்சு, இப்போ கமலா தேட்டரில். இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க அந்த மாதிரியான வன்முறை தோன்றமான சில விஷயங்களை பேசுறதுனால தான் அதுக்கு ரியாக்ஷன் வருது, பதில் அப்படி வருது. ஃபஸ்ட்டு இவங்க வாய் அடக்கிட்டு பார்த்தோன்னா மரியாதையாகவும் நாகரிகமாகவும் பேசுனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இவங்க அதை பண்ணாமல் நாங்கள் என்ன வேணால் பேசுவோம், இப்படி வேணால் பண்ணுவோம், ஆனால் நீங்கள் எங்களை யாராவது தொட்டிங்க அப்படின்னா நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணி ஜெயிலில் தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் பார்த்தோம்னா நடந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் அவர்களும் விஜய் கட்சி சேர்ந்த நபர்களுமே பார்த்தோம்னா இவங்க மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி தவறாக விமர்சிக்கிறாரு, நடிகர்கள் கூட சேர்த்து வச்சு விமர்சிக்கிறாரு, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்த்தோம்னா தலையிடுற மாதிரி பேசுகிறாரு. இதையெல்லாம் விட தவெக தொண்டர்களை பார்த்தோம்னா வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியான ஆபாச தாக்குதல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதன் மூலமாக பார்த்தோன்னா இவங்களை வந்து ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ண கூட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதெல்லாம் நடக்கும். அந்த அட்வொகேட்டுக்கு தெரியாதா? இந்த மாதிரி கூட பண்ணலாமே. இதில் தான் இவங்க வந்து நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களாம். கிளாஸ் எடுக்கிற அளவுக்குலாம் நீங்களாம் ஒர்த் இல்லை ப்ரோ. நீங்களே பார்த்தோன்னா ரியல் தற்கொலைங்க நீங்கள் தான் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தோன்னா தெரியாமல் ஒருத்த பண்ணான்னா அவனுக்கு தெரியல, ஆனால் தெரிஞ்ச எல்லாத்தையும் ஒருத்த பண்ணுறான் அப்படின்னா அவன் தான் இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் தற்கொலை. அப்போ இவங்க யார் அப்படின்னா இவங்க தான் 1ஆம் நம்பர் தற்கொலைங்க. வேற என்னத்த சொல்ல முடியும் இவங்களை பற்றி? இந்த லெவல் இருக்குது இவங்களோட அரசியலும் இவங்களோட பேச்சும். திமுகவில் இருக்கிற நபர்களுக்கு சொல்லித்தாங்க, ஆபாசமாக பேசாதீங்க, அசிங்கமாக பேசாதீங்க அப்படின்னு. இதை பார்த்தோன்னா இவங்களோட அரசியலாக போயிட்டுருக்கு. இதுக்கு வேற விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து நிற்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வேறு. தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் கூட போய் நின்றுட்டா இருக்க முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டாலின் அவர்களை வேங்க வயலுக்கு போக சொல்லுங்கள், தூய்மை பணியாளர்களை போய் மீட் பண்ண சொல்லுங்கள். அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. இங்கே விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு கேஸு, அது இந்த மாதிரி ஒரு சின்ன கேஸு, இந்த கேஸுக்கு பார்த்தோன்னா விஜய் வந்து நிற்கணுமாமா, அவர் பங்களாவில் தூங்கிட்டு இருப்பாராமா. என்ன என்ன பேசுகிறானுங்கன்னே தெரில. ஆனால் இன்னொன்று, டிவிகே தொண்டர்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு பார்த்தோன்னா நம்மளும் வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா அரசியல் ரீதியாக பார்த்தோன்னா சில கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். சோசியல் மீடியாஸில் வீடியோ போட்டோ இல்லை அப்படின்னா ஏதாவது பார்த்தோன்னா எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது இல்லை கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி எதுவும் பண்ணலாமே தவிர இந்த மாதிரி பார்த்தோன்னா மிரட்டுற மாதிரி அடிக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா நம்ம தவிர்த்துறது நல்லது. அவங்கள நல்லதுக்காக நான் சொல்லலை, நம்மளோட நல்லதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அது நம்மளுக்கு தான் திருப்பி அடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவங்க கமுக்கமாக இருந்துட்டு பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரியான சில வேலைகளை பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அப்போ பாதிக்கப்பட போகிறது நம்ம தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ நம்ம தான் பார்த்தோம்னா நம்ம ஃபேமிலி சேர்ந்து சீரழிஞ்சிட்டு இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத வேலை. முக்கியமாக வந்து நிறைய தவெக தொண்டர்கள் வந்து இவங்க அடி வாங்கினதுக்காக பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, இப்போ தான் சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு மாதிரியான கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்த்தேன். அதை பார்க்கும்போது இவங்க எந்த அளவுக்கு பார்த்தோன்னா அந்த பேச்சில் வன்முறை தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்னா இந்த தவெக தொண்டர்கள் நினைக்கிற அளவுக்கு பார்த்தோன்னா இவங்க வீடியோஸ் பேசியிருக்காங்க. இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு அவங்க சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. அது உண்மையான ஒரு விஷயம் தான். அந்த லெவலில் பார்த்தோன்னா இவங்க பேசியிருக்காங்க. அதனோட ரியாக்ஷன் தான் இப்படி வந்து அடித்தவனை விட அடிக்க தூண்டினவன் தான் முதல் குற்றவாளி. அதில் இவங்க தான் முதல் குற்றவாளியாக இருக்காங்க. இவங்க மேலேயும் கேஸ் வந்து ஃபைல் பண்ணணும். இந்த மாதிரியான அவதூறான விஷயங்களை அசிங்கமான விஷயங்களை பார்த்தோன்னா பேசக்கூடாது, ஒரு கட்சி தலைவர் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு இவங்க மேலேயும் போலீஸ் பார்த்தோன்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும். இவங்களை எப்படி விட்டாங்கன்றது தெரியல. சரி, திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்கன்றது தெரியும். இவங்க மேலேயும் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் இவங்க மேலேயும் பண்ணியிருக்கணும். ரெண்டு பேர் மேலேயும் பண்ணாமல் ஒருத்தர் மேலே மட்டும் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம தவெக தொண்டர்களும் இந்த மாதிரியான பண்ணுற நபர்களுக்கு பார்த்தோன்னா இன்னும் வந்து சூப்பர் ப்ரோ வேற லெவல் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஏன்னா இன்னும் சில பேர் பார்த்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பிரச்சனைன்னு வந்து அவங்க ஃபேஸ் பண்ணணும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பேக்ரவுண்ட் அவங்க பின்னாடி இருக்கணும். இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் தான். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தோம்னா தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க அப்படின்றதான் நம்மளோட ரிக்வஸ்ட். ஏன்னா அது அவங்களோட நல்லதுக்காக மட்டும்தான்.
ஏன்னா இதை வந்து நம்ம ஒருத்தனை அடிச்சிட்டோம் அப்படின்றது பெரிய அளவில் கெத்து கிடையாது. அடிச்சதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்றது நம்மளோட லைஃபையே பார்த்தோம்னா கேள்விக்குறியாக்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஆதரிக்காதீங்க, இனிமேல் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதுதான் நம்மளோட அரசியலுக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் நல்லது. அதுதான் முக்கியமான பாயிண்ட். அதனால் இதை பார்த்தோம்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரியான நபர்களுக்கு ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னா சோசியல் மீடியாஸில் வீடியோஸ் போடுங்க, யூடியூப்பில் நீங்களும் பேசுங்க, இன்ஸ்டாவில் பேசுங்க, இந்த மாதிரியான ரிப்ளை கொடுங்க அரசியல் ரீதியாக. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அங்கேருந்து தான் பார்த்தோம்னா அதிகமாக வளர்ந்து வந்து இவங்களோட தப்பு எல்லாம் பார்த்தோம்னா மக்களுக்கு எடுத்து காட்டணும். இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, சரியாக தான் பேசுகிறாங்களா, இல்லை வேணும்னே பேசுகிறாங்களா, தவறாக பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நம்ம எடுத்து மக்கள்கிட்ட வைக்கணும். அப்படின்னா நம்ம இவங்களை அடித்து இல்லை அப்படின்னா திட்டுறது இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்மளும் பார்த்தோன்னா அவங்கள மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு போய் சேர்த்து இவங்க இந்த மாதிரியான நபர்கள் இப்படி தான் பார்த்தோன்னா இருக்காங்க, இதை இவங்க சொல்கிறதுக்கு தகுதியானவங்களா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நம்ம எடுத்து பேசினா அது ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட போக போகுது. அதை தான் நம்ம பண்ணணுமே தவிர இந்த மாதிரியான வேலைகள் கிடையாது. இது வந்து முற்றிலும் தவறானது, மிக முக்கியமாக நம்மளுக்கு ஆபத்தானது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. சரி, ஓகே. இந்த roast brothers அடித்தவனோட அடிக்க தூண்டவன் தான் முதல் குற்றவாளி அப்படின்றதுனால இந்த roast brothers மேலும் கேஸ் ஃபைல் பண்ணணும். இனிமேல் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் பார்த்தோம்னா இவங்களும் பேசணும் அப்படின்றத நம்மளோட எதிர்பார்ப்பு. இருப்பாங்களா இல்லையான்றதை பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. திமுக ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஆபாச பேச்சாளர் அப்படின்னால திமுக தான். இவங்க ஏதோ பார்த்தோன்னா திமுக தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு தூய்மையான கட்சி, மிக முக்கியமாக மரியாதையான கட்சி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே ஆபாச தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அதிமுக கூட அந்த லெவலில் கிடையாது. அந்த லெவலில் இருக்குது இந்த கட்சி. இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுற இவங்க பார்த்தோன்னா எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அட்வொகேட், சூப்பரான அட்வொகேட்டில் இந்த மாதிரி அட்வொகேட்லாம் நான் சத்தியம்னா பார்த்ததே இல்லை. போலீஸ்காரரோட மகன், இதை வேறு பெருமையாக வெளியே சொல்லிக்கிறாங்க. காரி துப்புரமாக இருக்கியா, தயவு செஞ்சு நீங்கள் ஒழுக்கமாக வருங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா மற்றவங்கள சொல்லலாம். அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.